நம்ம இப்போ வந்திருக்க இடம் பேர் பந்தன் ராக். பந்தன் ராக் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இந்த ச மலையை பார்த்தீங்கன்னா புத்தர் தவம் செய்கிற மாதிரி இருக்கா, இந்த கையை வச்சுட்டு தலை ஃபேஸ் எல்லாம் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இடத்த தான் நம்ம பந்தன் ராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர்நூன் டைமிங்கில் வந்திருக்கேன். கொஞ்சம் இயர்லி மார்னிங் அல்லது லேட் ஈவினிங் வந்திருந்தோம் அப்படின்னம்னா கொஞ்சம் க்ளவுட்ஸ்லாம் நல்லா இருந்து வியூஸ் பார்க்க நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து அந்தளவுக்கு வியூஸ் கிளியராக இல்லை, அதாவது நல்லா இல்லை. நீங்கள் வர்றதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவு மார்னிங் அல்லது ஈவினிங் வாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த சைடில் பாருங்களேன், ஓரளவு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் எல்லா மலையும் கல்குவாரி போட்டு குடஞ்சி எடுத்து எவ்வளோ க முடிக்க முடியுமோ அவ்வளோ முடிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கு நம்ம வந்து இங்கே வந்து வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ டூரிஸ்ட் வந்து பீப்புள்ஸ் வந்து இந்த ரேக்கை வந்து பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை இன்னும் கொஞ்ச நாள் கண்டினியூவாக அழிக்காமல் கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வியூஸு, இந்த ரேக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பாசிபிள் இருந்தால் நீங்களும் வந்து பாருங்கள். அப்போ தான் அந்த இயற்கை வளம் சுரண்டுறது கொஞ்சமாவது தடுக்கப்படும். மற்றபடி டூரிஸ்ட் பிளேஸ்க்கு இது வந்து ஈவினிங் அண்டு மார்னிங் ரெண்டு டைமில் வந்து பார்க்குறதுக்கு நல்ல இடம். நீங்கள் அப்படியே பாருங்கள்.